இந்த ஜோதிடர் துறையிலேயே யாரும் சொல்லாத என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் நான் 9ஆம் இடத்தை மட்டுமே வச்சு நான் அந்த திருமண திசையை பயன்படுத்துகிறேன். இது எல்லாத்துக்கும் ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த காலகாலமாக நாங்கள் 7ஆம் இடம் 7ஆம் அதிபதி சுக்கிரன் செவ்வாயத்தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் நீங்கள் புதுமையாக சொல்கிறீங்க அப்படின்னு, புதுமையாக இல்லை, நீங்களும் அனுபவ பாருங்க, அனுபவப்பட்டு பட்டு பாருங்க. உங்களுடைய திருமண காலத்தையும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. 9ஆம் இடத்துக்கு ஒரு கிரகம் சம்பந்தப்பட்ட திசையில் தான் திருமணம், ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்படணும். அப்படி சம்மந்தப்படலைன்னா திருமணம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்தில். சரி, உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை போட்டு சில விளக்கத்தோட உங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த ஜாதகத்தில் இது ஒரு ஆண் ஜாதகம். 28/2/1990 பிறந்தவர். இவருக்கு திருமண காலம் வந்து 16 அந்த 6/11/2016 திருமணம் நடந்தது. இவருக்கு பாருங்க, அதாவது 12ஆம் இடத்துல சுக்கிரன் மறைஞ்சிருச்சு. அது 12ல ராகு கூட மறைஞ்சதுனால இவருக்கு திருமணம் நடக்காதா அப்படின்னு பாருங்க. அதே போல இந்த சூரியன் 7ஆம் அதிபதி லக்னத்திலேயே இருக்கு, புதன் கூட சேர்ந்து இருக்குது. அப்ப திருமணம் அதாவது தாமதமாகுமா? இப்படியெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது இவர் பிறக்கும்போது புதன் திசை 10 வருஷம் 4 மாசம் 10 நாள். ஆனால் புதன் திசை திருமணத்தை கொடுக்கல. அதுக்கடுத்து வந்த கேது திசை 7 வருஷம், கேது திசை திருமணத்தை கொடுக்கல. ஆனால் சுக்கிர திசையில தான் திருமணத்தை தந்தது. அதுக்கு காரணம் நம்ம அதாவது நிறைய ஜோதிடர்கிட்ட நான் இந்த ஜாதகத்தையே கொடுத்து கேட்டேன். 7ஆம் அதிபதி நீச்சமாய் அதாவது 12ல மறைஞ்சிருச்சு, அவருக்கு அவ்வளோ சீக்கிரம் திருமணம் நடக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது 9ஆம் இடத்துக்கு சம்பந்தப்படுது. 9ஆம் அதிபதியே சுக்கிரன், அதனால சுக்கிர திசையில திருமணத்தை கொடுத்தது. அந்த சுக்கிரனுக்கு அடுத்தது எந்த புத்தியில கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம அனுபவத்துல நம்ம கிட்ட படிச்சவங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கு அடுத்ததுபடியா ராகு புத்தியில தான் தந்தது. ராகு எப்படி ஆக்டிவ் ஆகுது 5ஆம் இடத்துக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு என்ன பண்றேன், நம்மகிட்ட நிறைய பேர் இந்த மாதிரி சந்தேகமான கேள்விகளை கேட்டு அவங்க தெளிவடைஞ்சிக்கிறாங்க. சாதாரணமாக கருத்தரங்கத்தில் பேசுறதை வச்சே நிறைய ஜோதிடர்கள் அருமையா இருக்குதுங்க ஐயா உங்க விதி அப்படின்னு நம்மளை பாராட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நான் என்னங்கிறேன், நம்ம நம்மகிட்ட ஒரு நாள் நீங்கள் பயணிச்சாவே அந்த பலனை நீங்கள் எளிமையாக மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். அப்படிங்கிறக்காக தான் இந்த சில உதாரண ஜாதகத்தை போட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ராகு பாருங்க, என்ன சாரம், குரு சாரம் வாங்கியிருக்கு. அந்த குரு போய் லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்குது. அதாவது 9க்கு 9ன்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடம் தான் புத்தி. அப்போ எந்த புத்தி ஆக்டிவேட் ஆகும் நம்மளுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கறது தான் சூட்சமம். அந்த சூட்சமத்தை ஒரு ஆசிரியர்கிட்ட நீங்கள் படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரிய வரும். சரி, அதுக்கு அடுத்தபடியாக சுக்கிர அந்தரத்திலேயே திருமணம் நடந்தது. அந்த சுக்கிர அந்தரம் எப்படி திருமணத்தை கொடுத்தது? அதாவது லக்னத்தில் 9க்கு 9ன்னு சொல்லக்கூடிய லக்னத்தில் சூரியன். அதனால அந்த சூரியன் இருக்குது. ஆனால் அந்த சூரியன் அந்த சுக்கிரன் வாங்கிய சாரம் வந்து சூரியன் சாரம். அப்ப சூரியன் லக்னத்திலேயே இருந்ததுனால சுக்கிர அந்தரத்திலேயே இவருக்கு திருமண காலத்தை கொடுத்தது.